நடைபெற்ற தமிழ்நாடு அரசு அலுவலக உதவியாளர்கள் மற்றும் அடிப்படை பணியாளர் சங்கத்தின் சிறப்பு திருவள்ளூர் பிரஸ் கிளப் நிர்வாகிகள் கலந்து தமிழக அரசால் அங்கீகரிக்கப்பட்ட சங்கமான தமிழ்நாடு அலுவலக உதவியாளர்கள் மற்றும் அடிப்படை பணியாளர்கள் சங்கத்தின் திருவள்ளூர் மாவட்ட அலுவலகம் புதுப்பிக்கப்பட்டு அதன் திறப்பு விழா சங்கத்தின் மாவட்ட தலைவர் எம் சண்முகம் தலைமையில் நடைபெற்றது இந்த சங்க கட்டிட திறப்பு விழா நிகழ்ச்சியில் திருவள்ளூர் பிரஸ் கிளப் கௌரவ தலைவர் கே ரவிச்சந்திரன் மற்றும் சங்க தலைவர் பிரபு முனுசாமி ஆகியோர் சிறப்பு அழைப்பாளராக பங்கேற்று சங்க கட்டிடத்தை ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தனர் இந்த நிகழ்வில் சிறப்புரையாற்றிய திருவள்ளூர் பிரஸ் கிளப் கௌரவ தலைவர் ரவிச்சந்திரன் சங்க கட்டிட திறப்பு விழாவிற்கு அளித்த தமிழ்நாடு அரசு அலுவலக உதவியாளர்கள் மற்றும் அடிப்படை பணியாளர்கள் சங்கத்தின் நிர்வாகிகளுக்கு நன்றி தெரிவித்ததுடன் மேலும் பிரஸ் கிளப் சார்பில் சங்க கட்டிடம் கட்டி திறப்பு விழாவிற்கு அனைத்து நிர்வாகிகளும் அழைக்கப்படுவார்கள் என அடிப்படை பணியாளர்களின் கோரிக்கைகளை அரசிடம் எடுத்துரைப்பதில் திருவள்ளூர் பிரஸ் கிளப் என்றும் உறுதுணையாக நிற்கும் எனவும் தெரிவித்தார் இந்த சங்க கட்டிட திறப்பு விழாவில் திருவள்ளூர் பிரஸ் கிளப் செயலாளர் லோகநாதன் பொருளாளர் வசந்தகுமார் துணைத் தலைவர் சுரேஷ் பாபு மகேஷ்குமார் இணை செயலாளர் யுகந்தர் துணை செயலாளர் விநாயகமூர்த்தி ராதாகிருஷ்ணன் உள்ளிட்ட பிரஸ் உறுப்பினர்கள் மற்றும் தமிழ்நாடு அரசு அலுவலக உதவியாளர்கள் மற்றும் அடிப்படை பணியாளர்கள் சங்கத்தின் துணைத் தலைவர்கள் நாகலிங்கம் சாந்தம் ராஜ்குமார் மாவட்ட செயலாளர் ஜெயபிரகாஷ் மாவட்ட பொருளாளர் பாலமுருகன் மாவட்ட துணை செயலாளர் முரளிதாஸ் ராஜேஷ் மாவட்ட தலைமை நிலைய செயலாளர் தெய்வசிகாமணி மாவட்ட தணிக்கையாளர் மணி மாவட்ட அமைப்பு செயலாளர்கள் நாகராஜன் ஜேம்ஸ் மாவட்ட பிரச்சார செயலாளர் வினோத்குமார் மாவட்ட மகளிர் அணி செயலாளர் உமா மகேஸ்வரி மகளிர் அணி துணை செயலாளர் சுசி ஆதி திராவிடர் நலத்துறை மாவட்ட தலைவர் சுரேஷ் மாவட்ட செயலாளர் கமலகர்ணன் மாவட்ட பொருளாளர் சுரேஷ் முன்னாள் மாவட்ட தலைவர் போஸ் சட்ட ஆலோசகர் வழக்கறிஞர் புருஷோத்தமன் மற்றும் இணைப்பு சங்க நிர்வாகிகள் கிளை சங்க நிர்வாகிகள் கலந்து கொண்டனர் இவர்கள் அனைவருக்கும் சால்வை அணிவித்து கௌரவிக்கப்பட்டனர்